வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம காலையில் எழுந்த உடனே நம்ம வேலையெல்லாம் சாமான் கழுவுற வேலை தாங்க பெரிய வேலையே நம்மளுக்கு. சரி, சாமானை கழுவி எல்லாத்தையும் வெயிலில் கொஞ்சம் காய வச்சுட்டு நம்மளாம் தோட்டத்துக்கு போகலான்னு எடுத்துன்னு பாத்திரத்தை எடுத்துக்கின்னு வந்துட்டோங்க. எடுத்துன்னு வந்து பார்த்திங்கன்னா தோட்டத்தில் அளவுக்கு அதிகமான பூக்கள் தாங்க. இந்த பூக்களுக்கு பறிக்கிறதுக்கு நம்மளுக்கு முடியறது தான் இல்லைன்னு சொல்கிறேன். இருந்தாலும் இந்த பூக்கள் இல்லைனாலும் நம்மளுக்கு டைம் பாஸு ஆகாதுங்க. ஏன்னா சரி நம்ம ஒன்று நம்ம வேலையை ஒன்றுன்னு நம்ம ஆட்டுன்னு பார்த்துன்னு இருக்கிறோம். யார் பக்கத்தில் எங்கே போனாங்க எங்கே வந்தாங்கன்னு எந்த ஆராய்ச்சி பண்ணுற வேலையும் இல்லை. நம்ம ஆட்டுன்னு நம்ம தோட்டத்தில் வந்தோமா, பூக்கள் பறிக்கிறோமா, எதனா புதினா அறுக்கிறோமா, இந்த மாதிரி நம்ம எண்ணம் மனசுக்கு ஒரு ரிலாக்ஸாக இருக்குதுங்க நம்ம மனசும். ஏன்னா சரி மற்றவங்கள போய் ஆராய்ஞ்சா இவ என்ன பண்ணாங்க அவங்க என்ன பண்ணாங்கன்னு நம்ம வந்து சீண்டி சண்டை வாங்குற மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம தோட்டத்தில் நம்மளுக்கு வேலை இருந்துச்சுன்னா நம்ம வேலையை ஒன்று எது ஒன்றாவும் நம்ம பார்த்துக்கினே இருக்கிறோம். சரி, இன்றைக்கி சின்ன பாத்திரத்தில் எடுத்துன்னு வந்தாலும் அதிலே ரொம்பி போச்சு பூவு. நம்மளுக்கு எப்போயுமே இந்த இட்லி பாத்திரம் தான் எடுத்துன்னு வரணும். இட்லி வழக்கம் போல் எடுத்துன்னு வராத பாத்திரத்தை எடுத்துன்னு வராத வேறு பாத்திரத்தை எடுத்துன்னு வந்தால் இப்படி தாங்க மறுபடியும் போய் பாத்திரத்தை எடுத்துன்னு வந்து ஆக முதல்ல அந்த இட்லி குண்டான் ரொம்பிடுதுங்க பூவு. அளவுக்கு மீறி அதுவே அமுக்கி அமுக்கி அளவுக்கு அதிகமான பூவு. பூக்கள் பறிக்கிறதுக்கே ஒரு ஆசை தான். ஆனால் அதை குனிஞ்சு நிமிர்ந்து பறிக்கிறதுக்கு சின்ன தோட்டத்தில் எனக்கே இது முடியலன்னா பெரிய பெரிய காலையில் இந்த பூ அறுக்க போகிறவங்களுக்குலாம் எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் நீங்களே யோசிச்சு பாருங்கள். அவ்வளோ கஷ்டம் தான் கொஞ்சம் பூவு. அது இந்த பூனா கூட பரவாயில்ல, ஜாதி மல்லி பூ பறிக்கிறதுல ரொம்ப கஷ்டங்க. முல்லை அரும்பு பறிக்கிறது மல்லினா கூட பறிச்சிடலாம். அந்த ஜாதி மல்லி இந்த முல்லை அரும்பு பறிக்கிறவங்களாம் ரொம்ப கஷ்டம் தான். நம்மளுக்கு இந்த பூ இருக்கவே தான் நம்மளுக்கு பொழப்பே ஓடுதுங்க. சரி, பறிச்சுட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா பப்பாளி பழம் ஒன்று பழுத்து இருந்துச்சு. சரி, தோட்டத்தில் பப்பாளி பழத்தையும் பறித்து களைப்புக்கு சாப்பிட்லான்னு அதையும் பறிச்சிட்டோம். அப்படியே பார்த்தீங்கன்னா கடலக்காய் செடிங்க, ஒரு 2-3 கடலக்காய் செடி இருக்குது. நம்ம துளும்புலாம் இதில் கொட்டுனதால அதுலேருந்து பார்த்திங்கன்னா கடலக்காய் செடியும் முளைஞ்சிருந்துச்சிங்க. சரி, முத்தி இருக்குதான்னு ஒன்று பிடுங்கி பார்த்தேன். ஓகே, பரவாயில்லைங்க, பாதி முத்தி இருந்துச்சு. இந்த பப்பாளி பழத்தை நானும் அறுக்கிறேன் அறுக்கிறேன் அறுக்கிறேன், எடுக்க முடியல. எப்படியோ ஒன்று வீழ்ந்துருச்சுங்க பப்பாளி பழம். சரி, அதையும் எடுத்து வச்சுட்டு கடலக்காய் செடியும் பிடுங்கிட்டு எடுத்தாந்து வச்சுட்டு அடுத்தது பார்த்திங்கன்னா தோட்டத்துக்கு அலரி பூ பறிக்கிற வேலை தாங்க அடுத்தது. இந்த செம்பருத்தி பூவை இன்றைக்கி பறிக்கலை, கொஞ்சம் வாடி போச்சு. ஆனால் நான் பறித்து காய வச்சு வைக்கிறேன், யாருக்கு தேவையோ அவங்களுக்கு கொடுக்கலான்னு பறித்து காய வைக்கிறேன்.
அடுத்ததுன்னு பார்த்திங்கன்னா அலரிப்பூவும் ஒரு அளவு இல்லாத போனதால் அதை பறிக்கணும். அப்படியே இங்கே தோட்டத்தில் பார்த்திங்கன்னா சின்ன கொத்தமல்லி போட்டிருந்தேன். அங்கங்கே பச்சை மிளகா செடி நட்டிருக்கேன். இப்போதைக்கு இந்த இடத்துல தான் பீன்ஸ்லாம் இருந்துச்சு. இப்போ பீன்ஸ் இல்லாதால ரொம்ப மனசு கவலை உடஞ்சி போயிருக்குது. சரி, அலரிப்பூவை நம்ம பறிப்போங்க. அலரிப்பூவை பறித்து எடுத்துக்கின்னு அப்படியே வந்தீங்கன்னா வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டேன். வந்து எடுத்தாந்து வச்சுட்டு பறித்த பப்பாளி பழத்தையும், பப்பாளி பழத்தை சேர்த்து கத்தியில் எடுத்துன்னு வரணும். அதனால் இந்த கடலைக்காயை பறித்து உரித்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டேங்க. இன்று பொழுது இதுதான் நம்ம தோட்டத்தில் இவ்வளோ வேலை செஞ்சு முடித்தேன். ஓகே, பாய்.